Namaste. Today I am going to talk about Thiruppugazh. Thiruppugazh is the work of Lord Arunagirinatha, who was blessed by Lord Muruga. The title Thiruppugazh was given by Lord Muruga himself, and this you can find in the Thiruppugazh Pakkarai Vichitramani. Whatever work we start, we generally pray to Lord Vinayaka. Arunagirinathar also has prayed to Lord Vinayaka. I will offer that Thiruppugazh first today. This Thiruppugazh has the Chandam. In fact, all the Thiruppugazhs have the Chandam, which were composed by Arunagirinathar himself. The ragas I am going to follow Guruji Raghavan, who was into Thiruppugazh. உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலில் தேனமுதத்து உணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நோயிற்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே. உம்பர் மீன்ஸ் தேவாஸ். விண்ணவர் உலகில் உள்ள கற்பக மரம், தேனு காமதேனு மணி. உம்பர் தரு, தரு is the Karpaga Vriksha and Dhenu is Kamadhenu, Mani is Chintamani. விண்ணவர் உலகில் உள்ள கற்பக மரம், காமதேனு, சிந்தாமணி, இந்த மூணு இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எனது உள்ளம் நெகிழ்ந்து ஒளி வீசும், ஒன் கடல்னா ஒளி வீசும் ஒளி வீசக்கூடிய கடல், ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுதம். We get the nectar. Amudhu, it's very important. If you drink Amudhu, you will live ever after, no death for you. ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்ற உணர்ச்சி என்னுடைய உள்ளத்தில் வருகிறது. ஏன்னா அதில் ஊறி இருக்கு.
இன்பச் சாற்றுனால ஊர். எதனால நம்ம பிள்ளையார நினைச்சிட்டு இருக்கோம் அந்த சாறு. பிள்ளையார் என்ன பண்றார்? காமதேனு மாதிரி நமக்கு என்னெல்லாம் வேணுமோ கொடுக்குறார். கற்பக விருட்சம் மாதிரி அதுக்கு பிள்ளையார் கிட்ட போயிட்டாலே நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை தரார். அதே மாதிரி சிந்தாமணி, மனசுல என்னெல்லாம் நினைக்கிறோமோ அத்தனையும் நடக்கிறது. ஸோ பிள்ளையார் உபாசனைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு ஸ்வஸ்திக் அப்படிங்கிற ஒரு கோலத்தை போட்டுட்டு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு பிள்ளையாரை தினமும் நினச்சா போதும். அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், டெய்லி குளிச்சுட்டு தான் பண்ணணுமான்னு. பிள்ளையாரை எப்படி வேணால் நினைக்கலாம், பாத்ரூமில் இருக்கப்போ கூட நினைக்கலாம். He's such a wonderful person that you can think of him at any time. He never says நீ குளிச்சுட்டு தான் என்ன நினைக்கணும், குளிக்காத நினைக்காதெல்லாம் சொல்றது கிடையாது. விண்ணவர் உலகில் உள்ள கற்பகமரம், காமதேனு, சிந்தாமணி, இது மாதிரி என் உள்ளம் நெகிழ்ந்து ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுது. அப்படி இருக்கிற உணர்ச்சி எனக்கு எதனால? பிள்ளையார நினைக்கிறதுனால. அப்படி நான் நினைக்கிறதுனால எந்த உயிர்க்கு ஆதரவு வைத்து, எனக்கு எப்பவுமே ஆதரவா இருக்கணும், என்னை கைவிட்டுறவே கூடாது, நீ தான் எப்பவுமே என்னோட கூட இருக்கணும் அப்படின்னு நம்ம பிள்ளையார நினைக்கிறோம். அவர் எப்படி ஆதரவா இருக்கார்? தம்பிக்கு இருக்கிற மாதிரி நமக்கும் ஆதரவா இருக்கணும். தம்பிக்கு வள்ளி திருமணம் நடக்கணும், அதுக்கு ஆதரவா இருந்தது யாரு? விநாயகர். யானை வடிவா அப்படி போய் வள்ளியை பயமுறுத்தி வள்ளியும் முருகனையும் அவர் தான் சேர்த்து வச்சார். He was helpful in their love as well as in their marriage. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே. ஏன்னா வனம்னா காடு, காட்டுல தானே வந்து வள்ளி திணைப்புணம் காத்துன்னு இருக்கா. அந்த இடத்துல இவர் போய் ஹெல்ப் பண்றார். யாருக்கு? முருகனுக்கு வள்ளியை அடைவதற்கு. தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே. தந்தை சிவன் இருக்கார் இல்லையா, அவரோட வலது கையில வந்து மாதுளம் பழம் ஒருத்தர் கொடுத்துருக்கா கிஃப்டா. இதை யாரோ ஒருத்தருக்கு தான் கொடுக்கணும், பிரிச்செல்லாம் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப யாருக்கு தருதுன்னு தெரியாத உலகத்தையே யார் வலம் வராரோ அவளுக்கு தான் தருவேன்னு சொல்லிட்டார். அப்ப இங்க அங்க இருக்கிற வாழ்ட்டெல்லாம் கேட்கிறார் பிள்ளையார், அம்மையப்பன் தானே உலகம்னு. அவெல்லாம் ஒத்துக்கிறான். ஆனா முருகன் என்ன பண்றார், அவசர அவசரமா மயில்ல ஏறி உலகத்தை வலம் வர போயிட்டார். முருகன் திரும்பி வரதுக்குள்ள விநாயகர் 3 தடவை அவளை வலம் வந்துட்டு அந்த மாதுளை கனியை வாங்கிட்டார். உடனே நம்ம திருவிளையாடல் படத்துல பார்த்துருப்போம், ஒரே கோவம் வந்து முருகன் பழனி மலைக்கு போயிட்டு அந்த அதுக்கப்புறமா வந்து ஒரு கோபம் தணியறது. அப்புறம் பழனியப்பா முனிய பழம்னு ஔவையார் பாடினதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் கோபத்தை ஃபைனலாக தணிச்சவர் வந்து நமக்கு தெரியாத ஒரு விஷயம் பிள்ளையார் தான். அவர் தான் அப்புறம் என்ன பண்றார், இந்த பாரு தம்பி, நீ தான் எனக்கு முக்கியம், நீ தான் எனக்கு கனின்னு சொல்லிட்டு தம்பிக்கு அதனால தான் ரொம்ப தம்பி தனக்காக வனத்து அடைவோனே அங்கே போயிட்டு அவர் வந்து அந்த கனியை கொடுத்து சமாதானப்படுத்துறார் முருகன். முருகன் ஃபைனலாக சமாதானம் ஆனது பிள்ளையாரால தான். ஸோ தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே. சரி, இவ்வளவு பண்ணிட்டு அன்பர் தமக்கான நிலை பொருளோனே. He is one who is always stable. 5 Karam, 5 ஹேண்ட்ஸ் இல்லையா? அதாவது ரெண்டு கரம் நமக்கு தெரியும், அதை தவிர ரெண்டு கரம் இருக்கிறதும் தெரியும். அஞ்சாவது கரம் வந்து அவருடைய துதிக்கை. ஐந்து கரத்து ஆனை முகம், his face is like elephant, ஆனை முக பெருமாள். இப்படி இந்த பெருமாளை வணங்குறதுனால நமக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பெருமாளை பிள்ளையார வணங்கிட்டு ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அதான் மனசுல வச்சு நான் எப்பவுமே வணங்குறேன். அப்படிப்பட்ட விநாயகரை நம்ம வணங்கிட்டு இந்த திருப்புகழை பற்றிய தொடர்ந்து நாம பார்ப்போம். விநாயகர் வணங்குறதுக்கும் நான் இன்னைக்கு எடுத்துட்டது ஒரு திருப்புகழ் தான். அந்த திருப்புகழை எனக்கு நாவார பாட அனுகிரகம் பண்ணின அந்த இறைவனை நோக்கி வணங்குகிறேன். என்னுடைய இந்த ரெக்கார்டிங் நான் இங்கே பண்ணுறதை நான் சொல்லி ஆகணும். I am doing it from San Francisco where my grandson is born. அவன் பிறந்ததே வந்து முருகனோட அனுகிரகம். இப்படி ஒரு அனுகிரகமான ஒரு சமயத்தில் இந்த அனுகிரகமான திருப்புகழை நான் வந்து விரிவாக சொல்கிறதுக்கு நான் என்ன கடமைப்பட்டிருக்கேன். இப்போ ஒரு தொடக்கம் தான் பண்ணியிருக்கேன். முருகா சரணம், முருகன் துணை.